ஓம் சரவணபவாய.
நாம் வாழும் வாழ்க்கையில் அப்பன் அருளும் யாமிருக்க பயமேன் என்ற மந்திரம் பொருள், வீரியம், புகழ், திருஞானம், வைராகியம் என்ற 6 குணங்களை கொண்ட 6 முகங்களாக நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. யாமிருக்க பயமேன் என்று சொல்லும்போது முருகனே நம்முள் இறங்கி மற்றவர்களுக்கு தைரியம் சொல்வது போல் இந்த மந்திரம் அப்பன் அருளுகின்றார். இந்த மந்திரத்தை நாம் உச்சரித்து நமக்கும் தைரியத்தை வர வைக்கலாம். மற்றவர்களையும் தைரியமாக நடத்த இந்த மந்திரம் சிறந்த மந்திரமாக இருக்கும் என்று யாமிருக்க பயமேன் என்று அப்பன் அருளுகின்றார். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் என்ற மந்திரம் மிக சிறப்பாக மந்திரமாக அமையப்பெற்றுள்ளது. ஏனென்றால் அப்பன் குடிகொண்டுள்ள இடமெல்லாம் குன்றின் மீது. நாம் அவரை ஏறி பார்க்கும்போது நமது முகம் ஏறுமுகமாக அவரை நோக்கி செல்கிறது. அதேபோல் அப்பன் தனது ஆறுமுகத்தை கொண்டு நமது ஏறுமுகத்தை பார்த்து அருளாசி வழங்கும்போது நமக்கு ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் என்ற மந்திரம் நமது வாழ்க்கையில் ஏற்றத்துக்கு மிக சிறந்த மந்திரமாக அமையப்பெற்றுள்ளது. அதனால் தினமும் இந்த மந்திரத்தை மந்திரம் என்பதை விட தந்திரமாக முருகனை உச்சரிக்கிறார். வாழ்க்கையில் விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடமும் மட்டுமே அதை நாம் காமிக்க வேண்டும். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவது நாம் மட்டுமே. காலத்தோடு கடந்து செல்வதே மிக சிறந்த வழியாக அப்பன் அருளுகின்றார். ஏனென்றால் காலம் போடும் கணக்கை நம்மால் போட இயலாது. இறைவன் ஒருவனுக்கே தெரியும். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை. கோபத்தால் பெற்றவர்களை விட இங்கு இழந்தவர்கள்தான் அதிகம். இதைத்தான் இதிகாசங்களும் புராணங்களும் உணர்த்துகின்றது. ஒரு மனிதனுக்கு மாபெரும் எதிரி அவர் படும் கோபம்தான். இதை வென்றுவிட்டால் இந்த மனிதன் உலகையே வெல்ல முடியும் என்று ஆன்மீக சான்றுகள் கூறுகின்றன.
அப்பன் முருகன் அருள் நம்முடன் நிலைத்து நிற்க அவன் அருளால் அவன் தாள் வணங்கி வாழ்வாங்கு வாழலாம். வெற்றி என்பது கொடுத்து பெறுவதில்லை, முயன்று அடைவதே வெற்றியாகும். நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முயற்சியை கைவிடக்கூடாது. அப்படி இருந்தால் வெற்றி நம்மை எப்போதும் கைவிடாது. அதேபோல் நாம் ஆழ்மனதில் நினைக்கும் எந்த ஒரு செயலையும் இந்த பிரபஞ்சம் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கும். இது பிரபஞ்ச ரகசியம், பிரபஞ்ச கூற்று. ஓம் முருகா சரணம். எண்ணத்தில் முருகன் என்றால் முடியாத காரியம் ஏதுமில்லை இவ்வுலகில். புரிதலும் நிதானமும் முக்கியமானதாகும். குடும்பத்தில் அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லோரும் சேர்ந்து பயணிக்கும் போது நிம்மதி தானாக வந்து சேர்ந்துவிடும். அதேபோல் சிறந்த துணை என்பது உடனிருப்பதோ உணவளிப்பதோ உடையளிப்பதோ கிடையாது. எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பதே இது சிறந்த துணையாக இருக்கும். அப்படி சரியாக நடக்கும் பட்சத்தில் குடு இன்பம் என்பது தானாக வந்து அமைந்துவிடும். மரம் பசுமையை இழந்தால் பறவைகள் தங்குவதுமில்லை. அதேபோல் பணம் இல்லை என்று தெரிந்தால் எந்த உறவும் வருவதில்லை, தொடர்பு கொள்வதும் இல்லை. நமக்காக நாம் வைத்துக் கொள்ளும் பெரிய உறவு இறையருள் மட்டுமே. அதுதான் நம் வாழ்நாளில் கடைசி காலம் வரை நம்முடன் வரும். மற்றவையெல்லாம் மாயை போன்றது. யார் வந்தாலும் போனாலும் கவலை வேண்டாம். அருளளிக்கும் ஆண்டவனே நம்மிடம் உள்ளபோது மற்றவை நமக்கு பெரிதல்ல. நம்பினால் நலமாக வாழலாம். எல்லாம் அவன் செயலாகும். ஓம் முருகா சரணம். முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். தொட்டத்திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.
ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே.